ஒரு வெங்காயம் அஞ்சு தக்காளி இருந்தால் என்னோடய ஸ்டைலில் சிம்பிள் அண்ட் டேஸ்டி thakkali chutney இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளான ரெசிபி. அது இதுன்னு எதுவும் இதுக்கு சேர்க்க தேவையில்ல. ஈஸியாக செஞ்ச ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஈஸி அண்ட் டேஸ்டி thakkali chutney பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கையோடவே மூணு வரமிளகாய், சின்ன துண்டு புளியாக வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த பெரிய பற்கள் பூண்டு தான் கிடச்சிச்சு. அது வந்து நான் ஒரு மூணு பல்லு பூண்டு எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா வதங்குன்னு சொல்லி பூண்டு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து சின்ன பல்லு பூண்டு கிடச்சிச்சின்னா ஆறு டு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த பெரிய பல்லு பூண்டு தான் கிடச்சிச்சு. சைனா பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் கிடச்சிச்சு. ஒரு மீடியம் சைஸ் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு பிங்கிஸாக வதக்கிக்கோங்க. இந்த chutney ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம். வதக்கி அரைச்சிடலாம் சட்டுன்னு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. வதக்கிக்கிட்டே இருந்தால் வதங்காது. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு ஆறு டு அஞ்சு டு ஆறு தக்காளி எடுத்துக்கோங்க கட் பண்ணி. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ண தக்காளி. இதுக்கு வந்து நல்லா வந்து பழுத்த சிகப்பான தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு அந் அந்த மாதிரி கிடைக்கல, ஆரஞ்சு கலரில் தான் இருந்தது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸில் இருக்க தக்காளி. இப்போ வந்து இந்த தக்காளியை நம்ம நல்லா வதக்கணும். நல்லா அப்படியே தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கணுங்க. விட்டு விட்டு வதக்கி விடணும் நல்லா. இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி வச்சிட்றேன். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நம்ம நடுவுலையே மூடியை திறந்துட்டு வதக்கி வதக்கி விடணும். நான் மூடி வச்சிட்றேன். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணல, நான் கொஞ்சம் ஓப்பனாக இருக்க மாதிரி தான் மூடி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம் ஒன்ஸு. இன்னும் வதங்கணும்.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நான் அகைன் நான் மூடி வச்சிட்றேன். மூடி தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வத விட்டு விட்டு வதக்கி விட்டால் கூட போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இதை வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சிடலாம். சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் வந்துட்டு கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தாளிப்புக்கு சின்ன கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய் கிள்ளாமல் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காம கிட சேர்க்காம கூட விடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்ம chutney யில் சேர்த்துட்டா போதும். என்னோடய ஸ்டைல் சிம்பிள் அண்ட் டேஸ்டி thakkali chutney ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.